ஆனால் அதை மக்களால் ஏற்றுக்க முடியல. ஏன்னா அவங்களுடைய செயல்பாடுகள் எண்ணங்கள் வேற நோக்கி போகும்போது இதில் முழுமையாக அறிய முடியாமல் போயிடுது. அதனால் வெளியே தேடின்னு இருக்கிறாங்க. அது ஒரு தவறுன்னு சொல்ல முடியாது. ஏதோ வெளியே தேடினாலும் ஒரு நாளைக்கு உள்ளே தேட ஆரம்பிச்சிருவாங்க.
அப்போ மனிதன்தான் கடவுள்.
அதில் எந்த மனிதன் ஒருத்தன் இல்லைன்னு சொன்னால் கடவுளுன்னு ஒரு பொருளும் சொல்லாது.
ஓஹோ, கடவுளை கண்டுபிடிச்சதே மனுஷன்தான்.
மனுஷன்தான்
மனுஷன் கண்டுபிடிச்ச கடவுள்களை தான் நாங்கள் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
எல்லாருமே
அப்போ நம்மளை படைச்ச கடவுளை ஒன்றும் கண்டுக்கவே இல்லை.
நம் கண்டுக்கிறாரு. ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியாத இருந்து கண்டுக்கிறாரு.
ஆஹா, அப்போ இந்த கோயில் சிலைகள் இதெல்லாம் கடவுள் கடவுள்னு எல்லாம் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்களே ஐயா.
ஆமாம், இப்போ ஒரு எம்ஏ படிச்சிருக்கிறாங்க. அந்த நேராக போய் எம்ஏ படிக்க முடியாது. அப்போ 1ஆம் கிளாஸ்லேருந்து போகணும். அந்த மாதிரி கடவுள் தான் தான் அறியறதுக்கு முன்னே கடவுள் இது, கோயில் இருந்தால் தான் இது கடவுள், இது உயர்ந்த பொருள், இதான் உலகத்தையும் காப்பாற்றுது, நம்மளையும் காப்பாற்றுது. அந்த எண்ணங்கள் ஊறுறதுக்காக கோயில் அவசியமாக தேவைப்பட்டது.
ஓ, கோயில்கள் நல்லது தான், அந்த அவசியம் இருக்குது. ஆனால் எல்லா கோயிலும் ஆளுக்கு ஒரு கடவுளை வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்களே ஐயா.
இல்லை, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி இன்னொரு மனிதன் தான் எல்லாருமே. ஆனால் நம்ம எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி இன்னொரு மனிதன் இல்லை. நம்ம வச்சுக்கின பேர் இன்னொரு மனிதன் வச்சுக்கல. நமக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு நமக்கு பிடிச்ச பேர் நம்ம வைக்கிறோம். பக்கத்து வீட்டுக்காரர் வச்சுக்க அவர் பிள்ளைங்களுக்கு வச்சுக்கிற பேர் நம்ம பிள்ளைங்களுக்கு வைக்கல. அப்போது இந்த மனிதனுடைய மனம் இறைவனை எப்படிலாம் அவன் நினச்சானோ அப்படிலாம் பேர் வச்சுக்கணும்.
இல்லை அப்படி.
ஆனால் இறைவன்றது ஒரே பொருள், அதுக்கு பேரே இறைவன் தான், அதுக்கு வேற பேரே கிடையாது. அதுக்கு
ஓஹோ, அப்போ இந்த இறைவன் என்பவன் ஒருவன் தான்.
ஒருவன் தான்.
ஆனால் பல இறைவன்களை படைச்சிக்கிட்டு பல மதங்களை உற்பத்தி பண்ணிக்கிட்டாங்க.
இல்லை, மதம் வேற இறைவன் வேற.
அதை சொல்லுங்க.
இந்த மதம்ன்றது அது எதுக்காக வைக்கப்பட்டது அப்படின்னா, ஒரு தனி மனிதன் ஒரு மக்களுக்கு நன்மை செய்ய முடியாது. அப்போ ஒரு கூட்டு சேர்ந்தால் தான் அதை மக்களுக்கு நன்மை செய்ய முடியும். அதுக்காக துவக்கப்பட்டதான் மதம். ஆனால் அப்படி துவக்கப்பட்ட மதம் ஆதியில் இன்னைக்கு மனிதனுக்கு மதம் ஏறி தெரியறான்.
ஷாபாஷ் ஷாபாஷ். ம், சொல்லுங்க.
அதனால தீமையான விளைவுகள் ஏற்பட்டு போச்சு.
ம் ம்
அவன் ஆரம்பிச்சது வந்து நன்மையை செய்யணும், தனி மனிதன் செய்ய முடியாது, ஒரு கூட்டம் சேர்ந்தால் தான் நன்மை செய்ய முடியுன்றதுக்காக அந்த மத அமைப்பு வச்சான்.
ம் ம் ம்.
ஆனால் இன்னைக்கு அதை வந்து பிழப்பா ஆக்கிக்கின்னு கெட்டு போய்க்கின்னு இருக்குது.
ஆ, மத வெறி.
எல்லா மதத்திலையும் இருக்குது.
ஆ, அதை சொல்லுங்க. ஆ, ம்
எந்த மதத்திலையும் இல்லாமல் இல்லை, எல்லா மதத்திலையும் நல்லவன் இருக்கிறான், எல்லா மதத்திலையும் தீயவன் வெறி பிடிச்சவன் இருக்கிறான்.
ம் ம்
ஆனால் இந்த நல்லவனால் உலகத்துக்கு பயன்படுறதை விட தீயவனால் கொடுமை ஜாஸ்தியாக தென்படும்.
ம் ம்
ஏன்னா நல்லவன் போய் செய்யறதுக்கு முன்னே தீயவன் வந்து நிற்கிறானே, அப்போ நன்மையே செய்ய முடியாத அழிஞ்சுக்கின்னு இருக்குது இந்த உலகம்.
ஆ ம்.
நன்மை செய்யணும்னு பல பேர் நினைச்சாலும் இதை செய்ய முடியாத இந்த தீயவன் கெடுத்துக்கினுக்கிறான்.
அவனும் அவன் தன்னை ஒரு கடவுள்ன்றான், மதம்ன்றான், ஆ
எல்லாம் சொல்லிப்பான், ஆனால் உண்மை இருக்காது அதுல.
ம்.
ஆனா நன்மையை செய்யறவன் உண்மையை நினைப்பான். ஏன்னா தான் தான் அவன்
மனித குலத்துக்கு எவன் நன்மை செய்கிறானோ அவன் நல்ல மதவாதி,
நல்ல மதவாதி இல்லை, நல்ல மனிதன்.
நல்ல மனிதன். எவன் தீமை செய்கிறானோ அவன் மதத்தின் பெயரால் பிளப்பு நடத்துகிறான், அயோக்கியத்தனங்களை செய்கிறான்.
பிழைப்பு நடத்துறான்னு அர்த்தம். அதிகமா ஏற்படும்.
அவர்களையெல்லாம் நிராகரிக்க வேண்டும்.
நிராகரிக்கணும். யார் நிராகரிக்கிறது? அப்படி பண்றவங்கிட்ட தான் மக்கள் போய் சேருது.
ம் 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 ம்
ஏன்னா இப்போ ஒரு ஜவுளி கிடக்குது, அந்த ஜவுளி கடையில் நல்ல துணிகளை விற்கிறான், ஆனால் விளம்பரப்படுத்தலை, அங்கே யாரும் போகிறதில்ல.
ம் ம்
ஆனால் டூப்ளிகேட்டு துணியெல்லாம் விற்கிறான், நல்ல விளம்பரம், 4 லேடிஸை போடுறான், கூட்டம் அலமோதுது அங்கே. இன்னைக்கு மதம் அப்படி போயின்னு இருக்குது.
ம். மத நல்லிணக்கம்னு ஒரு வார்த்தை இருக்கு.
நல்லிணக்கம், ஆனால் அது இழந்து போச்சு.
அது என்னது? அது மத நல்லிணக்கம்னா என்ன ஐயா?
நல்லிணக்கம்னா நீ மனிதனாக வாழும்போது எப்படி, இப்போ கோவில்களில் பார்த்தீங்கன்னா வெளி பிரகாரத்தில் இந்து மத கோவிலில் சொல்கிறேன், மற்ற மத கோவிலில் சொல்ல, இந்து மத கோவிலில் பார்த்தீங்கன்னா வெளியே வெள்ளை அடிச்சிருப்பான், பக்கத்தில் ஒரு காவி அடிச்சிருப்பான், பட்டை பட்டையாக இருக்கும் அது கோவில் செவுத்துங்களில். அதே செவுத்துக்குள்ளே உள்ளே போனீங்கன்னா ஃபுல்லாக வெள்ளையாக இருக்கும். இதனுடைய தத்துவம் என்ன, ஏன் அப்படி அடிச்சான்? ஒன்று உள்ளவும் அதே மாதிரி அடிக்கணும், வெளியவோ இல்லை ஃபுல்லாக வெள்ளை அடிக்கணும். இது எதுக்கு போட்டான் அப்படின்னா, நீ வெளியே இருக்கும்போது தீயவனாயிரு, வெளியே இருக்கும்போது நல்லவனாயிரு, ஆனால் உள்ளே வந்துட்டா நல்லவனா மட்டும் இருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
அதான் நல்லிணக்கம். மத நல்லிணக்கம்ன்றது நீ ரோட்டுக்குள்ள எப்படியாவது இருந்துட்டு போ, கோவிலுக்குள்ள வந்துட்டீங்கன்னா ஒழுக்கமா இருக்கணும், நல்லவனா மட்டும் இருக்கணும், நல் ஒழுக்கத்தோடு இருக்கணும்.
ம் ம். அப்போ மத நல்லிணக்கம்ன்றது மற்ற மதங்களோடு நாங்கள் நல்லிணக்கமாக இருப்பது அல்ல.
இது நட்பு, அது நல்ல இணக்கம் இல்லை, நட்பு.
ஆ ம்.
அது மற்ற மதத்தோட போய் சேர்றது நட்பு, நல்ல இணக்கம் இல்லை.
ஓஹோ,
அது நல்ல இணக்கம்ன்றது எல்லா மதத்துக்கும் தேவைப்படுறது.
ஆமாம், நீங்கள் சொல்கிறது ஒரு பொதுவான எல்லாருக்குமான ஒரு தத்துவம்.
ஆமா ஆமா,
மனிதன் கடவுள், எல்லாருக்கும் இறைவன் ஒன்று, இதெல்லாம்.
ஒன்றுதான்.
ஆனால் மெஜாரிட்டி 99% மக்கள் கேட்கறது இல்லை. அதை அவன் அவன் ஒரு மதம் வச்சுக்கிறான், அவனுக்கு ஒரு கடவுள் வச்சுக்கிறான்.
கேட்க மாட்டானே இல்லை இன்னைக்கு.
இப்படி ஆளுக்கு ஒரு கடவுள், ஆளுக்கு ஒரு மதம் வச்சுக்கிட்டா அப்படி கடவுள் டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டாக இருக்காரா?
ஆமா, இல்லை கடவுள் அப்படி டிபார்ட்மெண்ட்டாவே இல்லை, இவன் டிபார்ட்மெண்ட் ஆக்கிக்கணும்.
ஆ ஆ
கடவுள் ஒரே டிபார்ட்மெண்ட், உலகன்ற ஒரு டிபார்ட்மெண்ட்டை தான் வச்சிருக்கிறாரு.
ஆ
அந்த உலகத்துக்குள்ள மனுஷன்ற ஒரு ஜீவ ஆன்மாவை வச்சிருக்கிறாரு. ஆனா மனம்னு கடவுள் வைக்கல.
ம்
இந்த மனம்ன்றதை ஆன்மா படிச்சுக்கிச்சு.
ம்.
அந்த மனத்தினுடைய செயல்பாடு மாதிரி உலகத்துல நடக்குது. கடவுளினுடைய வழிபாடே அங்க இல்லை. ஆனா கடவுளினுடைய வழிபாடுன்னு சொல்லுவான்.
ஏன்னா கடவுளினுடைய வழிபாடுன்றது ஒரு புனித தன்மையானது. எதையும் நீ இழக்க தயாராக்கணும். அங்க உனக்குன்னு எதையும் வச்சுக்க கூடாது. அதான் கடவுள் வழிபாடு. உன்னால முடிஞ்ச அளவுக்கு பிறருக்கு உதவி பண்ணணும், அதான் கடவுள் வழிபாடு. ஏன்னா கடவுள் எதுல இருக்கிறான்னா தர்மத்துல இருக்கிறான், அதர்மத்துல இல்லை. அப்போ உன்னையே நீ அங்க இழக்கணும் உண்மையான கடவுள்வாதியா இருந்தா. ஆனா உன்னை சுபிட்சமாக்கிக்கணும், உன்னை ஆடம்பரப்படுத்திக்கணும் வாழும்போது எங்க கடவுள் இருக்குது அங்க? உன் மனத்தினுடைய செயல்பாடு இருக்குமே தவிர கடவுளினுடைய செயல்பாடு அங்க இருக்காது.
அவன் அவன் என்ன நினச்சிக்கிறான்னா, இஸ்லாமியர்கள் தங்களை படைத்தது அல்லாஹ் என்றும், கிறிஸ்தவர்கள்
அல்லான்னா யார் அவரு? அல்லான்னா யார் அவரு? ஆ
தங்களையெல்லாம் படைத்த கிறிஸ்தவர்கள்லாம் படைத்தது பிதா என்றும், இந்துக்கள் தங்களையெல்லாம் படைச்சது ஈசனும் சிவன் சொல்லிக்கிட்டு இப்படி இல்லை இல்லையா, இப்படி அவர்கள் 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 கடவுளால் படைக்கப்பட்டதாக நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
சரி, சிவமன்றோம். ஆமா, இந்த பிதான்றது யாரு? இந்த பிதான்றது இயேசுநாதரே சொல்றாரு. ஆமா, உண்மை ஒரே பொருள் ஈசன்.
உண்மை என்ன? என்னது?
ஈசன்னா யாரு அப்படின்னா ஒளியும் ஓசையும் இணைஞ்சது சக்தி சிவம்னு பேர் அதுக்கு. இப்போ நம்ம உடல் இருக்குது, நம்ம உடல் மட்டும் இருந்தால் ஏங்காது, உள்ள உயிர் இல்லைன்னா. இல்லை உயிர் மட்டும் இருந்து உடல் இல்லைன்னா அது இயக்கத்துக்கு வராது. அந்த மாதிரி இருபொருள் சேரணும், நாதமும் ஒளியும் சேர்ந்தால் உலக இயக்கம். அதுதான் மனித இயக்கம், உயிரினங்கள் இயக்கமே அந்த ஓசையும் ஒளியும் சேர்ந்தது தான். அந்த ஓசையும் ஒளியும் உருவமற்றது, அதுதான் ஈசன்னு சொல்றது.
மனிதன் கடவுள் ஒரே கடவுள்னு சொன்னீங்க.
ஆமா
கொஞ்சம் சடார்னு ஈசன்னு வந்துட்டீங்க.
ஆமா, ஈசன்னா என்னன்னா தனி உருவம் கிடையாது அதுக்கு, அதுக்கு ஒரு மதம் கிடையாது அதுக்கு, அதுக்கு ஒரு ஜாதி கிடையாது அதுக்கு.
இப்போதான் இல்லை. ஆ ம்
அது உலகத்தினுடைய பேரொளி. அது ஒளியும் ஓசையும் இணைஞ்சது.
ம்
அதுக்கு மதமோ பேரோ ஜாதியோ இனமோ நாடோ மொழியோ கிடையாது அதுக்கு. அதுதான் உலகத்தையும் இயக்குது, நம்மையும் இயக்குது. ஆனால் நம்ம மனத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம உருவ வழிபாடுகளை அவனுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கணும்.
இப்போ நீங்கள் சொன்ன அந்த ஈசன் என்ற தத்துவம் நல்லா இருக்கு, நல்ல தத்துவம்.
ம் ஆ சரி,
இந்த தத்துவத்தை மாற்று மதத்தினரும் ஏற்றுக்கொள்வார்களா?
ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
அவர்கள் எப்படி சொல்வார்கள்?
ஏன்னா அதை தான் அல்லாஹ். அல்லான்னா யார் அவரு?
ம்
இப்போ நபி அவர் ஒரு ஞானி. அல்லான்ற ஒரு யாரு? அல்லான்னா அல்லாங்க, இப்படி தானே இருக்குது.
ம்
அல்லான்ற ஒரு குறிப்பு காட்ட முடியுமா?
அப்போ நீங்கள் ஈசனுடைய உருது டிரான்ஸ்லேஷன் தான் அல்லான்றீங்க.
எல்லாமே அதாங்க, அதுலேருந்து தோன்றுனது தானே எல்லாமே.
பேர் அவன் வச்சுக்கிட்டான்.
பேரு நான் இப்போ எனக்கு 4 புள்ள பிறந்து போச்சு. நான் அப்பாவுக்கு எனக்கு ஒரு பேர் தான், ஆனால் 4 புள்ளைக்கு 4 பேர் வச்சுக்கிறேன். அந்த மாதிரி தோன்றப்பட்டது இந்த மதங்கள். ஆதியில் ஏதுங்க மதம்? இயற்கையை தானே வழிபட்டான். சந்திரனை வழிபட்டான், சூரியனை வழிபட்டான், வெள்ளியை வழிபட்டானே. அப்போ எங்கேருந்து இந்த மதம்? மனிதன் வாழலையா?
நாகரீக காலத்தில் அவனுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொன்றும் அமைச்சுக்கினான். ஒவ்வொரு ஞானி வரும்போது ஒவ்வொரு அமைப்பை உண்டாக்கிட்டான்.
2500 வருஷத்துக்கு முதையே
ம்.
இந்த கருத்து வந்துட்டு எப்படி வந்துட்டுன்னா, திருமூலரே சொல்லிட்டாரு, ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
ஒருவனே தெய்வம்.
எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க.
ஆமாம்,
எனக்கும் அதில் உடன்பாடு, உங்களுக்கும் அதில் உடன்பாடு இருக்கும். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னா ஒரு ஆமாம்.
நான் தான் ஒரு பொருள்னு சொல்லிங்கிறேன்.
ஆனால் எங்கே பிரச்சனை வருதுன்னா, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் தான்.
சரி,
அந்த ஒரு தேவன் யாருன்றதுல தான் பிரச்சனை.
அதுதான் சொன்னேன், அதுக்கு பேர் கிடையாது.
ம் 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 ம்
அதை தான் திருமூலர் சொல்கிறாரு. அப்பா, கடவுள் என்ற ஒரு நீ சொல்கிற மாதிரி பேர் கிடையாது அதுக்கு, நீ சொல்கிற மாதிரி அளவும் கிடையாது அதுக்கு. அது எங்கே ஆரம்பம் எங்கே முடிவுன்னு யாரும் இது வரையும் கண்டுபிடிச்சோன்னே கிடையாது. நான் கூட ஒரு 3000 வருஷமாக தேடுறேன், என்னால் கூட கண்டுபிடிக்க முடியல. என்னடா ரோட்டுக்கு வந்து கடவுள் கடவுள் கடவுள்னு கத்தி கிடக்குறீங்க அப்படின்றாரு. யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, யார் அறிவார் அதன் அகலமும் நிகழமும், வேறறியாமல் விளம்புகின்றேன் என்றார். எங்க ஆரம்பம் எங்க முடிவுன்னு தெரியல. பண்ண ஒருவனே தேவன் சொன்னவர் எங்க ஆரம்பம் எங்க முடிவுன்னு சொல்ல முடியலடான்றாரு.
நீங்களும் அரூரத்தை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இறைவன் அரூரமாகனவன், ஆனால் சொரூப வடிவில் இருக்கிறாரா இல்லையா?
அருவம் சொரூப வடிவில் இருக்கிறார். நீ தேடும்போது, நீயே உன்னை எழுந்து தேடும்போது உனக்கே ஒரு இப்போ வள்ளலார் கூட ஒளியை போட்டு காட்டினார், ஜோதி வடிவம்ட்டு.
அதை சொல்லுங்க. எப்படி, எந்த சொரூபம்?
ஆனா ஜோதிக்கு ஒரு உருவம் உண்டு, நாதத்துக்கு உருவம் இல்லை
ம் ம்
இல்லையா?
ம்
அப்போ நாதம் கேட்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது, கேட்குது.
ம்.
ஆனா அது எங்க இருக்குது எப்படி இருக்குதுன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி இறைவன் ஒளியும் ஓசையும் இருக்கிறான், சந்திரனும் சூரியனாவும் இருக்கிறான்.
அப்படி இப்ப ஒட்டுமொத்த பிரபஞ்சமே ஓர் இறைவன் இருந்துகிட்டு இருந்தீங்க.
அப்படி எடுத்துங்க.
இப்ப சூரியனும் சந்திரனும் கூட இறைவன் சொல்லிட்டீங்க.
ஆமா, உலகத்துக்கு ஒன்று தானே.
அந்த இடத்துல தான் சூரியனும் சந்திரனும் இறைவன்னா எங்கள் இறைவனுக்கு நிகர் யாரும் இல்லை என்று சில மதங்கள் சொல்லுது.
எல்லாரும் சொல்லிக்கலாங்க. நான் கூட சொல்லுவேன், நான் கூட சொல்லுவேன், எங்க அப்பாவுக்கு ஈக்குவலாக இந்த உலகத்துல எந்த அப்பாவும் இல்லைங்க.
அப்ப சூரியனும் இல்லை, சந்திரனும் இல்லை. ம்.
நான் சொல்லிப்பேன் என் பெருமையை. ஆனா என்ன, எங்க அப்பாவோட 1000 அப்பாவுக்கு ஊர்ல இருக்கிறான். இது அவன் தற்பெருமையை பேசுகிறது, உண்மையை பேசுறதில்லை. உண்மையை பேசினால் உலகம் ஒரு கொடைக்கீழே இயங்குது.
உங்களுடைய இந்த சொரூபம், இறைவன் சொரூபம் சந்திரனாக இருக்கிறார், சூரியனாக இருக்கிறார் இருக்காருன்னா, ஆமாம்.
ம். ஆமா, அடையாளமா இருக்கிற சொரூபம்ன்றது அடையாள பொருள்.
இதை இன்னும் ஆழமாக போய் விஞ்ஞானி ஐன்ஸ்டீன், மனித மூளையில் எந்த மனுஷனும் 1%க்கு மேலே யூஸ் பண்ணுறதே இல்லை மூளையை.
ம். ஆ ம் சரி, கரெக்டு, உண்மை உண்மை.
இது வரைக்குமே 5% மூளையை யூஸ் பண்ணவர் ஐன்ஸ்டீன்.
ஆ
இந்த கடவுளை பற்றிய கருத்துக்களில் அவர் சொல்கிறார் என்னன்னா, கடவுளின் உருவம் எதுன்னு கேட்குற நேரம் அவர் சொன்ன பதில், மொத்த பிரபஞ்சத்தையே நீ கண்ணுக்குள்ளே எடுத்துக்கோ, அதுதான் இறைவனது உருவம்.
ம் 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 அதானே நம்மளும் சொல்கிறோம், எல்லா மகானும் அதை தானே சொல்லிக்கிறான்.
அப்போ நம்ம சந்திரன், சூரியன், நாய், பேய், ஆ
வெளி இது அடையாள பொருள் தான். சொரூபம் பண்ணீங்கள, அந்த சொரூபத்துக்கு அடையாள பொருள் அது.
ம் ம் அதுவும் ஒன்று அதில் இணைஞ்சிருக்கு.
ஆமா, சொரூபம் அற்ற பொருள், அதையும் கடந்ததான் கடவுள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
அடையாளமே இல்லாதது கடவுள்.
ம்
ஆனா அந்த அடையாளம் இல்லாததுக்குள்ள இத்தனை அடையாளங்களும் இருக்குது.
ஆ
நீ கண்டு கொண்டது அடையாளம் தான் அது.
சரி, இவ்வளோ இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம், ஓர் இறைவன்.
ம் சரி,
ஆனால் எவனும் கேட்க மாட்டேங்கிறானே ஐயா.
கேட்க மாட்டானே, கேட்டா பொழப்பு போகுமே.
அதுக்கு என்ன செய்யறது? கேட்க வைக்கணும்.
செய்யவே முடியாது சாமி, செய்யவே முடியாது.
ம்
ஏன்னா இதை போய் நீங்க 4 பேர்கிட்ட உண்மையை பேசுனீங்கன்னா அவனுக்கு போலி விஷயமே பிடிச்சி போச்சு.
ஆ ஆ ஆரம்ப காலத்திலிருந்து சித்தர்கள் இதை சொல்வதில் உறுதியாக இருக்கிறார்கள், ஒரே இறைவன் அப்படின்னு.
ஆமா ஆமா,
ஆனால் அவ்வளவு சித்தர்களும் அவர்கள் வாழும் காலத்தில் பித்தனாகத்தான் பார்க்கப்பட்டார்கள்.
பித்தனாக இருக்கின்றால் தான் அவன் சித்தனாக இருந்தான்.
ஆமாம், பைத்தியம் அப்படின்னுவான்.
ஆமா ஆமா, அப்படி இருந்து இறைவனுக்கு பைத்தியம்னு ஒரு பேர் இருக்குதே, பித்தா பிறை சூடி பெருமானேன்னுட்டு.
ஆமாம்.
அப்ப இறைவனே பைத்தியக்காரன் தான்.
ம்
அதனால சித்தரும் பைத்தியக்காரன் தான்.
ம்
ஏன்னா பைத்தியமா இருக்கும்போது தான் இந்த இவனுங்கிட்ட வந்து சேராத நின்னான் அவன். இவன் காரியவாதியா இருந்திருந்தான்னா சித்தன் இந்த மக்களோட சேர்ந்து சீரழிஞ்சு போயிருப்பான்.
ஆ ம்.
சித்தன்ற பேரையை இழந்திருப்பான் அவன்.
அது மட்டும் இல்லை, அந்த சித்தர்களுடைய வாழ்க்கை, உண்மையை சொன்ன சித்தர்களது வாழ்க்கை ஒரு கைத்தடியோடும் ஒரு திருவோடோடு மட்டும்தான் இருந்துச்சு.
ஆமா ஆமா, இதை பட்டினத்தாரு சிதம்பர சாமி கிட்ட போய் அவங்க அம்மா உபதேசம் வாங்க சொல்றாங்க.
பிச்சை எடுத்து தான் சாப்பிட்டாங்க போகிற வழியிலெல்லாம், அப்படி தான் இருந்தாங்க.
சிதம்பர சாமி கிட்ட அவர் உபதேசம் வாங்கினோன்னு அந்த சிதம்பர ஆசிரம சாமியினுடைய ஆசிரமத்தினுடைய கோட்பாடுன்னா, நீ ராஜாவா கூட இரு, தங்கத்தட்டில் கூட சாப்பிட்டு இரு, ஆனால் இங்கே வந்துட்ட பிறகு திருவோட்டில் தான் சாப்பிடணும் அப்படின்ட்டு, நீ ஆடை கீடையெல்லாம் கட்டக்கூட கோமணம் தான் கட்டணும் அப்படின்னு ஒரு திருவோடு கொடுத்து அனுப்புகிறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, இந்த திருவோட்டை தாய் கையில் தான் முதல்ல வாங்கணும் அப்படின்னு அவர் வீட்டு வாசப்படியிலே வந்து நின்று கேட்குறாரு. அப்போ அம்மா போட வராங்க. போட வரும்போது பார்த்தா புள்ள திருவோடு வச்சுங்கிறான்.
ஆ ம் ம்
அம்மா கேட்குறாங்க, என்னடா நீ ஞானி, இன்னமும் முழுமை அடையலையடா நீ, என்னம்மா அப்படின்னு.
ஆ ஆ
உனக்கு எதுக்குடா திருவோடு போட்டுட்டாம்மா, நான் சொன்னேன்னு போட்டீங்கன்னா நான் போன பிறகு தேடி எடுத்துப்படாத,
ஆ ம் ஆ ஆ ஆ
நீயா போடாத, போனா தேடாதன்னாங்க.
ஆ
அதான் ஞானம்.
அப்படியெல்லாம் ஞானம் பெற்றார்கள்.
ஆமா, இன்னைக்கு ஊர் ஊரா தேடி எங்கெங்க காலி இடங்குதுன்னு வாங்கின்னு தெரியறான் ஞானின்னுட்டு.
அப்படி ஊரில் உள்ள இடங்களை பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் புதிய புதிய கடவுளெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க.
ஆமா,
கார்ப்பரேட் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெரிய பெரிய கார்கள், பைக்குகள்.
இல்லை அப்படி
எதை முற்றும் துறந்த முனிவராக இன்றைய சாமியார்கள் இல்லை என்பது உண்மை.
இல்லை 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 இல்லைன்றதே இல்லை.
ம் ம் ம்
இருந்தாலும் இவன் ஏற்றுக்க தயாரா இல்லை, அருவருப்பா பார்க்குறான் அவனை.
ம் ம்
அவன்லாம் என்ன பண்ணான், நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட சொல்லிக்கிறேன், சாமியார் தாடி விட்டுறாரு, கொண்டை போட்டுக்கிறாரு, இதை மணியெல்லாம் போட்டுக்கிறாரு.
ம்
இதனால் என்ன சாமியாருக்கு கடவுளுக்கு ஏதாவது லிங்க் இருக்குதான்னு? கடவுளுக்கு ஒரு லிங்க்கும் கிடையாது. இந்த குடுமையாலேயோ தாடியாலேயோ கொட்டை போட்டுக்கிறதாலேயோ கடவுளுக்கு ஒரு சம்பந்தமே கிடையாது.
ம் ம் ம்
கடவுள் அதை விரும்புறதே கிடையாது.
ம்
உடலையே விரும்பலையா, அப்புறம் நீ போட்டுக்கிற வேஷத்தை விரும்ப போறான்.
ம்
கடவுள் விரும்புறத நல்ல மனசை விரும்புறான், சுத்தமான மனசை விரும்புறான், சுத்தமான ஆன்மாவை, அழுக்கில்லாத ஆன்மாவை விரும்புறான். ஆனா அப்படி இருக்கு விரும்புறவன் தெரிஞ்சுது இதெல்லாம் ஏன் போட்டுங்கிறான் அப்படின்னா, மக்கள் வந்து ஞானி வந்து இவன் பரிசுத்தமா ஆயிட்டான், மக்களுடைய மனம் பரிசுத்தமாகலையா.
ஆ
அப்ப இவன் அழகா இருந்தா மக்கள் என்ன பண்ணான், இவனை அபகரிச்சிடும். அதனால இவன் என்ன பண்ணான், இவனை பார்த்தாவே அருவருப்பு வரணும் மக்களுக்கு அப்படின்றதுக்காக அலங்கோலமா இருந்தான்
ஆ ம் ம் அந்த அந்த காலத்தில்.
அந்த காலத்துல.
ம் இப்போ
இன்னைக்கு சாமியார் அழகு இல்லை பத்தின்னு தெரியறான்,
ஆ ஆ
அவன் எப்படி ஞானி ஆக முடியும்?
ஆ ஆ
எப்போ அவனுக்கு உடல் மேலேயும் அழகு மேலேயும் ஆசை வந்ததோ ஆண்டவனுடைய ஆசையை இழந்துடுவான்.
அருமை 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 அருமையாக சொன்னீங்க. ஒரே கடவுள்ன்றதுல உறுதியாக இருக்கீங்க, மனம்தான் கடவுள்ன்றதுல உறுதியாக இருக்கீங்க. மகிழ்ச்சி ஐயா. இந்த நேரத்திலேயே கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போன ஈவேரா பெரியாரை பற்றி உங்கள் அபிப்பிராயம் என்ன?
கடவுள் நான் கலைஞர் இறக்கிறதுக்கு முன்ன ஒரு 4 மாதத்துக்கு முன்னே தான் இவங்க ஒரு வீடியோ எடுத்தாங்க. அப்போ என்கிட்ட கேட்டிருந்தாங்க, கடவுள் மறுப்பாளர்ன்றாங்க, நான் நாத்திகன்றாங்க, கடவுள் இல்லைன்றாங்க அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், கடவுள் இல்லைன்னா அவர் இருக்க மாட்டார் அப்படின்னு. அவருக்குள்ள கடவுள் அவரை விட்டு போனால் அவர் இந்த பூமியில் இருக்க முடியாது. கடவுள் மனிதனுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் இவன் ஓட்டம் மாட்டம் பேச்சு ஆற்றல் எல்லாம். அது ஈவேரா பெரியாரா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, அதான் நிலை.
அப்போ உயிர் மூச்சில் கடவுள் இருக்கிறார்.
அதுதான் கடவுள்.
ம்
அதை அறிய ஆராய ஆரம்பிச்சான்னா அவன் அறிவாளி ஆவான். உலகத்தை அறிஞ்சு ஆராய ஆரம்பிச்சான்னா பணக்காரனும் ஆகலாம், புகழ் வரும்.
உயிர் மூச்சு தான் கடவுள்ன்றிருந்திருந்தா ஈவேரா பெரியார் இந்த நாத்திக கொள்கையை எடுத்திருக்க மாட்டார்.
இல்லை, அவர் எடுத்தது வேற காரணம்.
தேவையில்லை அவருக்கு. இவர்கள் எல்லாம் மொள்ளமாரிகள், இவர்கள் எல்லாம் அயோக்கியர்கள், கோயிலை கூடாதவர்களின் கூடாரமாக ஆக்கி கொண்டார்கள்.
அதுல பல காரணங்கள் இருக்குது.
இந்த மாதிரி குற்றச்சாட்டு நிறைய இருக்கு அதுல.
அதுதான் இது.
ம்
அவர் இந்து மத கோவில் மட்டும் திட்டினாரு.
ம்.
ஆனா எல்லா மத கோவிலையும் அயோக்கியம் இருக்கிறான்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனா அதை திட்டல அவரு. ஏன் திட்டலைன்னா ஆபத்து வரும்.
ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, அவர் இந்துவாக இருக்கிறதுனால தான் வீட்டை தான் ஒட்டடை அடிக்கலாம், அடுத்த வீட்டில் ஒட்டடை அடிக்க முடியாது.
இப்ப நான் வந்து இல்லை, அது தவறு. எனக்கு பயம்.
ஆ ஆ
என்னுடைய பயத்துக்காக நான் என்ன பண்றேன், அடுத்தவன் சரி தவறு பேசுறதில்லை, ஏன் ஓட்டு மட்டும் சீர் பண்றேங்க அப்படின்ற.
ஆ.
ஏன்னா அடுத்த ஓட்டு திட்டினா வெற்றிடும்.
ம்
இந்த எண்ணம் எல்லாருக்கும் இருந்தது.
ம். மத நல்லிணக்கம் பாதிக்கப்படும், மத வெறி தலை தூக்கும், சமூகத்தில் நிம்மதி கெட்டு போகும்.
இது வந்து எந்த மனிதனா இருந்தாலும் சரிங்க, உலகத்துல எந்த ஜீவராசியா இருந்தாலும் சரி, மனிதனுக்குள்ள இறைவன் ஏக்கம் நடத்துறான்.
ம்.
ஞானின்னு அவன் யாரு? நேரம் என்ன கடவுளுக்கு மச்சானா மாமாவா? அவன் தனக்குள்ள இருந்த கடவுளை தேடி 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 பல காலமா தேடி எடுத்தான் அவன் ஞானி ஆனான்.
ஓ,
ஞானின்றவன் ஒன்றும் கடவுள் அமிச்சு நான் தான் அமிச்சுக்கிறேன், நீ என்ன பாரு என்னை பற்றி பேசுன்னு சொல்லலை. இவனே தன்னை அழிச்சு தன்னையே தேடி உலகத்தை மறந்தான், தன்னை தேடனா உண்மை தெரிஞ்சது. ஆ, நான் தாண்டா கடவுள், என்ன படைச்சது தாண்டா கடவுள், இங்க ஏங்கிறது தாண்டா கடவுள், ஒரு கடவுள் தாண்டா உலகத்துலன்ட்டான்.
அருமை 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 அருமை.
அதனால்
ஆ.
தான் சொல்றாரு அப்படின்னு கேட்டிருப்பீங்க. அதுக்கப்புறம் அவர் ஏதோ சொல்றாருப்பா, அது மாதிரி நாமளும் போகலாம், நல்ல விஷயம் சொல்றாரு அப்படின்னு இங்க வந்து சில பயிற்சிகள்லாம் கத்துக்கிட்டு இருப்பீங்க. அப்போ தெளிவு குருவின் திருமேனி காண்டல் அப்படின்னும் போது அது சரியை குருவா அவர் இருந்தாரு. சரியை குருவா நம்ம காட்சியா இருக்காரு. அப்புறம் தெளிவு குருவின் திருநாமம் கேட்கும் போது என்ன பண்றாரு, அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் மந்திரம் மாதிரி தான். கிரியை வந்துட்டாரு, சரியையிலிருந்து கிரியை வந்துட்டாரு. அடுத்து யோகம், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல். சரிங்களா? இப்ப எங்க இருக்காரு? தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. இப்போ நீங்க சிந்திச்சீங்கன்னா அங்க வரக்கூடிய ஞான குருவா அங்க இருக்காரு. அப்ப நீங்களாம் எப்படி இருக்கணும்னா, உங்களுக்கு ஏதோ ஒரு எந்த ஒரு பிரச்சனைகள் பாடத்திலையா இருந்தாலும் இல்லை உங்களோட குடும்பத்துடைய சூழ்நிலையா இருந்தாலும் ஐயாவை நீங்க சிந்திச்சீங்கன்னா அதுக்கான விடை கிடைக்கும், அந்த செயல்களுக்கான விமோச்சனம் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப இங்க வாங்க, வந்த உடனே முதல்ல ஐயாவுக்கு முதல்ல வணக்கம், குரு வணக்கம் செலுத்திட்டு அப்புறமா உள்ள வாங்க, பயிற்சிகள் எடுத்துங்க, மேல மேல முன்னுக்கு வாங்க. சரிங்களா? இப்போ இந்த செஷன் எதுக்காகன்னா குருவுக்கும் சீடர்களுக்குமான அந்த தொடர்பு. சரிங்களா? அந்த தொடர்பை பத்தி இங்க அவங்களோட அனுபவங்கள் அதை இங்க சொல்ல போறாங்க. ஆளுக்கு ஒரு 5 நிமிஷம் அல்ல 10 நிமிஷம், ஏன்னா எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கணும். சரிங்களா? அதை பத்தி தான் பேச போறோம். இப்போ ஐயா வந்திருக்காங்க, சொல்லுங்க ஐயா.
ஐயா ஆத்மா வணக்கங்க.
ஆத்மானங்க சாமி.
என்னுடைய பெயர் நாகராஜன்.
ம்.
நான் சேலத்துலேருந்து வரேங்க.
ஆ.
நான் இப்போ 2020 10ஆம் மாதத்துலேருந்து நான் கண்டினியூவாக வந்துட்டு இருக்கிறேங்க.
ம்.
இதில் என்னன்னா, ஐயாவோட கொள்கை மெயினாக பாடம் தாங்க. ஐயா அடிக்கடி சொல்லுவார், என்னை கூட பிடிச்சிக்காதீங்க, ஆனால் நம்மளுக்கு என்ன நினைப்போம், ஐயா தான் நம்மளுக்கு எல்லாமே அப்படின்னு நினைப்போம். ஆனால் ஐயா சொல்லக்கூடிய ஐயா சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, என்னை கூட விட்டுருங்க, நான் கற்றுக் கொடுத்த அந்த கலை அது வந்து நான் என்னால் உருவாக்கப்பட்ட கலை கிடையாது, அது வழி வழியாக சித்தர்கள் வழி வந்த தெய்வீக கலை, அந்த கலையை பிடிங்க அப்படின்னு தான் ஐயா சொல்லுவார். அது வந்து 100க்கு 100 உண்மை. ஐயாவை இது வரைக்கும் நாம் உருவமாக பார்த்துட்டு இருந்தோம், இனிமேல் வந்து அருவமாக பார்க்கணும். அதுக்கு என்ன வழின்னா அந்த கலை தான், பாடம் தான். நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பாடத்தை வந்து ரெகுலராக பண்ணீங்களாவே ஐயா வந்து நம்ம உணரலாம். இது வந்து 100% உண்மை. பழைய சீடர்கள் எல்லாமே அதை உணர்ந்திருப்பாங்க. ஐயா சொன்ன மாதிரி தான் இனிமேல் வந்து ஐயா கடவுள் நிலை, அந்த இறை நிலையை அடைஞ்சிட்டார். இறைவனை நம்ம எப்படி அருவமாக பார்க்க முடியுமோ, உணர முடியுமோ, அதே தான் ஐயாவோட நிலையும். இனிமேல் அவர் உருவத்தை தாண்டி அருவமாக மாறிட்டார். பாடம் தான் ஐயா மெயினாக. பக்தர்களும் நிறைய பேர் வருவாங்க, சீடர்களும் நிறையா வருவாங்க. நம்ம வந்து அந்த பாடம் வந்து அந்த பக்தியிலேருந்து அடுத்தபடி ஸ்டார்டிங் வந்து பக்தி நிலை வந்து எல்லாரும் வரக்கூடிய நிலை. அதுக்கு அடுத்த நிலை வந்து இந்த உபதேசம், அந்த பாடங்கள், பாடம் தான் மெயின். இது பண்ண பண்ண என்ன உங்களுக்கு நிலை வரும் அப்படின்னா, நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய பொருள் எல்லாமே வந்து பொய் பொருள். அது ஐயா வந்து அடிக்கடி அழுத்தமாக சொல்லக்கூடிய வார்த்தை. கண்ணுக்கு தெரியுது எல்லாமே அழியக்கூடிய பொருள், பொய் பொருள். எது கண்ணுக்கு தெரியலையோ அதுதான் வந்து நிரந்தரமான பொருள், மெய்ப்பொருள். அதை பிடிக்கணும். அதுதான் நம்ம வாழ்க்கைக்கு எல்லாத்துக்கும் நம்மளுக்கு பிறவி பிறவியா, இந்த பிறவியில மட்டும் இல்லை, எல்லா பிறவியிலையும் நம்மளுக்கு அதுதான் வந்து பயன் தரும். அது வந்து எப்படி வாயில சொல்றதுனால வராது. அந்த உபதேசம் வாங்கி அது பண்ண பண்ண தான் வந்து அது நிலை உணர முடியும். அதுதான். மற்றபடி ஐயாவை பற்றி சொல்லணும்னா அது நான் குறிப்பிட்ட காலம்தாங்க. இப்போ நான் ஒரு 3 வருஷமாக தான் வந்துட்டு இருக்கிறேன். அதுலேயே வந்து எனக்கு ஐயாவோட நிலை உணர்றது வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சுங்க. நம்ம பாடம் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பாடம் பண்ணலாவோ, நம்ம எங்கேயோ ஒரு மூலையில் இருந்தால் கூட ஐயா கூப்பிட்டு பேசுவார். நம்ம வந்து ஐயா கிட்ட கூடவே இருந்து ஐயாட்ட ஐயா பார்வைப்படணும் அப்படின்னு இருக்கிறதோட நீங்கள் ஒரு வாரமாக உட்காந்தா கூட நீங்கள் பாடம் ஒழுங்காக பண்ணினீங்களாவே ஐயாவோட பார்வை ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மேலே படும். அவரே கூப்பிடுவார், கூப்பிட்டு பேசுவார். என்னப்பா எங்கேருந்து வரீங்க, இவ்வளோ தூரத்துலேருந்து வரீங்களா, தனியாக வந்தீங்க அப்படின்னு அதை ஆட்டோமேட்டிக்காக பேசுவார். அதை நம்ம உணரலாம். ஐயாவோட சக்திகளை வந்து இனிமேல் தாங்க உணரதான் முடியும். நேரில் பார்க்கறதோட அந்த பாடத்து மூலியமாக உணர்றது தான் வந்து பெரிய விஷயம்.
உங்களை அந்த மாதிரி எப்போ கூப்பிட்ருக்காரா? நீங்கள் நினைக்கும் போது ஐயாவோட எதனா கால் பண்ணியிருக்காருங்களா? அந்த மாதிரி
ஐயா கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காரு.
ஒரு மாதிரியாக இருக்கும். நைட்டு முடிச்சுட்டு காலையில் ஐயா திடீர்னு கால் பண்ணுவார். என்னப்பா என்ன விசேஷம் அப்படின்னு கேட்பார். அந்த டைம்லாம் அதுவும் ஒவ்வொரு டைம்லாம் நான் காவல்துறையில் இருக்கிறேங்க, டியூட்டியில் இருப்பேன். ஃபர்ஸ்ட் டைம் ஐயா கால் பண்ணுறாரு. டியூட்டி முடிச்சுட்டு கொஞ்சம் அப்படி ஓரமாக உட்காந்துக்கிறேன். கால் பண்ணோடனே எனக்கு அப்படியே உடம்புலாம் புல்லரிச்சு போச்சு. கடவுளே நேரிட்டு பேசுகிற மாதிரி. அப்போல்லாம் ஸ்டார்டிங்கு பாடம் வாங்குற ஸ்டார்டிங்கு, மொதல் பாடம் வாங்கி பண்ணிட்டு இருக்கிறேன். ஐயா கால் பண்ணோடனே ஐயாட்டே சொல்லிட்டேன், ஐயா எனக்கு கடவுளே நேரில் பேசுகிற மாதிரி இருக்குதுங்க, உடம்புலாம் புல்லரிக்குதுங்க அப்படின்னு ஐயாவோட ஒரே ஒரு சிரிப்பார். அதுதான், அவர் வேற எதுவும் பேச மாட்டார்.
சொன்ன உடனே ஒரு நிலையை சொன்ன உடனே ஐயா சிரிப்பார். அதுதான் நம்மளுக்கு நிலை. அது மாதிரி ஒரு 2-3 டைம் நடந்திருக்குங்க. ஐயா கால் பண்ணுறது வந்து அது எங்களுக்கு அதெல்லாம் ஒரு பாக்கியம். இப்போ புதுசாக வரவங்களுக்கு அந்த பாக்கியம் குறைவு, கொஞ்சம் முன்னாடி வந்தவங்களுக்கு அந்த பாக்கியம் கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். ஐயா கால் பண்ணுறதுலாம் அது விவரித்து சொல்ல முடியாது, அந்த மாதிரியான அந்த உணர்வு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சாமி. உங்களோட அனுபவங்களை இங்கே அழகாக பகிர்ந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சாமி. வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இல்லைங்க.
சரி, அது ஆத்மான சாமி.
ஆத்ம வணக்கம். குரு.
என் பேர் மீனா.
ஆ
நான் சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டத்துலேருந்து வரேன்.
சொல்லுங்கம்மா.
எனக்கு கிடைச்ச அனுபவத்தை நான் சொல்கிறேன். நான் வந்து எப்படின்னா 2010லேருந்து எனக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சுங்க.
ம்
2010லேருந்து தான் என் அப்பா அம்மா கிட்ட ஒவ்வொன்றும் மறைக்க ஆரம்பித்தேன். இது என்னோட அனுபவம். நான் போன ஜென்மத்தில் பண்ணதா இல்லை இந்த ஜென்மத்தில் பண்ணதான்னு எனக்கு தெரியல.
ம்
2010லேருந்து என் அப்பா அம்மா கிட்ட ஒவ்வொன்றும் பொய் பேசி அது ஏதோ ஒரு வழியில எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சிரும். தெரிஞ்சு வீட்டில் பிரச்சனை ஆகிடும். அப்போ எனக்கு இதை பற்றி கடவுள் நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான் நம்மளுக்கு வரும்ன்ற அந்த ஒரு இது தெளிவு எனக்கு இல்லை. 2010லேருந்து 2015 வரைக்குமே எனக்கு தெரியல, நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான் நம்மளுக்கு வரும் அப்படின்ற அந்த ஒரு தெளிவு எனக்கு இல்லை. அது தெரியாமல் எவ்வளவோ தப்பு பண்ணி நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன். கடைசியாக நான் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு இப்போ கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம் ஆகுது. இந்த 8 வருஷத்துல 5 வருஷம் நல்லா இருந்தோம். இப்போ 4 வருஷமா நான் ஸ்டார்டிங்ல நான் என் அப்பா அம்மாவுக்கு எப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணனோ, ஒவ்வொன்றும் நான் எப்படி அவங்கள ஏமாத்தணும் அதே மாதிரி எனக்கு நடக்க ஆரம்பிச்சிச்சு. நாம் இது மாதிரி தானே நம்ம அப்பா அம்மாவையும் ஏமாத்தணும், இப்போ நம்மளுக்கே அது திரும்ப வருது அப்படின்னு ஒவ்வொன்றும் தெளிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ கிட்டத்தட்ட இந்த 4 வருஷத்துல ஐயாவோட வீடியோவை வந்து நான் 2022 தான் பார்க்க ஆரம்பித்தேன். பார்க்க பார்க்க தான் ஒவ்வொன்றும் எனக்கு தெளிய ஆரம்பிச்சிச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான் நம்மளுக்கு ரிட்டர்ன் வருதுன்ற ஒரு தெளிவு வந்து ஐயாவோட வீடியோவை பார்த்து அவரோட பேச்சு கேட்டு அவரோட பாதையில போகும்போது தான் ஒவ்வொரு பிரச்சனையும் நான் எந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டேனோ அந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்து விட்டுருச்சு. என் அப்பா அம்மாவை எந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டனோ கடைசியில் என்னை அந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிடுச்சு. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, யூடியூப்பை பார்க்குறவங்களும் சரி, இதுக்கு மேல புதுசா பார்க்க ஆரம்பிக்கிறவங்களும் சரி, என்னைக்குமே யாருக்கும் ஒரு நம்பிக்கை துரோகமாகட்டும் பொய்யாகட்டும் எதுவும் பேசக்கூடாது. நம்ம என்ன பண்றோமோ அதுதான் நம்மளுக்கு வரும். அதை இதை சொல்றதுக்கு தான் நான் வந்தேன். போன மாசம்தான் நான் வந்து உபதேசம் வாங்கிக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் உபதேசம் வாங்கி செஞ்சுட்டு வந்தேன். அது எனக்கு ஒரு அனுபவம் வந்துச்சு. இங்கே சேலத்துலேருந்து நாகராஜன் அவங்க மூலியமாக தான் நான் ஆசிரமத்துக்கு வந்தேன்.
ஆமாம் ஆமாம்.
ட்ரெயின் எல்லாமே அவங்கள புக் பண்ணி இருந்து நேற்று வரைக்குமே அவங்க தான் என்னை கூப்பிட்டு வந்தாங்க.